உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். kanni rasi அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 135 நாட்கள்ல சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு தீமைகள்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. இந்த 6ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க. kanni ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்கள் இப்ப மன கஷ்டம், அதாவது வாழ்க்கையில ஒரு மன ரீதியான போராட்டமான சூழ்நிலையை இந்த kanni rasi அன்பர்கள் சந்திச்சுட்டு வரீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ராசியிலே கேது பயணிக்கிறார். அதனால நீங்க நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கல. நீங்க வந்து வாழ்க்கையில நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போய் உங்களால எதுவும் செய்ய முடியல, என்னால எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். சார் அதெல்லாம் எப்ப தீருமா சார், இந்த 135 நாட்கள்ல மாற்றம் வந்துருமான்னு கேட்டா கண்டிப்பா அந்த மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 135 நாட்கள். இந்த 135 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்படும். இது எல்லாமே உங்களோட வாழ்க்கை மாற்றத்திற்கே தவிர தேவையில்லாத பிரச்சனைகள் மாட்டுவதற்கு அல்ல. முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பா சனி பகவான் இப்ப நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நேர்கதியில வரப்போறாரு. இந்த நேர்கதியில வரும்போது என்ன கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மெயினா வந்து இப்ப kanni rasi என்பது சொல்றது என்னன்னா, கடன் தான் சார் பிரச்சனை, நான் வேலை பார்க்குறேன், சம்பளத்தை ஃபுல்லா கடன் கட்டுற மாதிரி இருக்கு, தேவையில்லாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், அதுல பணம் மாட்டிடுச்சு, லாக் ஆயிடுச்சு, தேவையில்லாத ஒரு இடத்துல நான் ஷேர் வாங்கினேன், அதுல லாஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வீண் விரயங்கள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா வேலை பார்த்தும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கீங்க. அதெல்லாம் மாறக்கூடிய ஆரம்ப காலகட்டம் தான் இந்த 135 நாட்கள். கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ப்ரெஷர் குறைஞ்சிரும். கண்டிப்பா நம்ம ஏன்டா அந்த தப்பெல்லாம் செஞ்சோம் அப்படின்ற நிலைகள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. தேவையில்லாம போய் பணத்தை செலவு பண்ணிட்டோமே அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கு, நினைச்ச காலமா இருக்கு. அதனால வருந்தக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 15ல இருந்து அக்டோபர் 15 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து இதெல்லாம் செய்யவே கூடாது, செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு உச்சக்கட்ட விரக்தி நிலையில இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 135 நாட்கள் இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய விரக்தி, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள், வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த 135 நாள்ல இருந்து படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். உடனே ஓவர் நைட்ல குறையும் எதிர்பார்க்காதீங்க, அதுவும் நடக்காது. படிப்படியா மாதங்கள் நகர நகர இந்த 135 நாள் முடியும் போது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிடுவீங்க. எந்த பிரச்சனை இல்லாம சேஃபா இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அதே போல வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ப்ரெஷர் இருக்க தான் செய்யுது, உங்களுக்கு தொல்லைகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வேலை மாற்றம் பண்றது ரொம்ப நல்லது. இந்த 135 நாளுக்கு அப்புறம் பண்ணுங்களேன். எவ்வளவு சந்திச்சிட்டீங்க, இதை சந்திக்க முடியாதா, இதை நகர்த்த முடியாதான்னா கண்டிப்பா முடியும். அதே போல வேலையில உங்களுக்கு இல்லாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை சேர்ந்தே ஆகணும்னா உங்களுக்கு சம்பளம் கம்மியா தான் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்காது. அதை உணர்ந்துட்டு நீங்க வேலையில சேர்ந்துக்கோங்க. ஆனா 135 நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல அந்த இடத்துல நல்ல வரவேற்பு இருக்கும், நல்ல பதவி கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டே வருவார். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஒன்றும் பிஸ்னஸ் நடக்கல, கடன் தான் மிஞ்சிருக்கு, பிஸ்னஸ்ல ஜீரோவா இருக்கீங்க, நெகட்டிவா போயிருக்கீங்க. நிறைய பேருக்கு எல்லா எடுத்த காரியங்கள், எடுத்த ப்ராஜெக்ட்ஸ், எடுத்த தொழில் எல்லாமே நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. அந்த நஷ்டத்துல இருந்து விலகக்கூடிய, கொஞ்சம் கொஞ்சமா விலகக்கூடிய ஆரம்ப நாட்கள் தான் அந்த 135 நாட்கள். 135 நாட்களுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிருவீங்க. அதுல ஏற்பட்ட தடைகள், சுணக்கங்கள் எல்லாமே விலகி சிறப்பா வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. தொழில்ல கொஞ்சம் முயற்சிகள் அதிகமா பண்ணணும். இந்த 135 நாள் முயற்சி பண்ணீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல அந்த முயற்சி ஒரு வெற்றியை கொடுக்கும், சாதனையா மாறும், உங்களுடைய கடன் அளவு குறையும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிஞ்சிருக்கீங்க, அதை தேவையில்லாம எஸ்கலேட் பண்ணாதீங்க. நான் வந்து கேஸ் போறேன், கோர்ட்டுக்கு போறேன், சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லெவலுக்கு போகாதீங்க. இல்லை சார் நான் பிரிஞ்சுதான் வாழ போறேன் அப்படின்னா நீங்க தைரியமா பண்ணலாம். அதற்கான நிவர்த்தியும் இந்த 135 நாட்கள்ல சனி பகவான் கொடுக்க தான் போறாரு. திருமணம் ஆகாதவர்கள் இந்த 135 நாள் வரன் பாருங்க. 135 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. கொஞ்சம் பொறுமையா பாருங்க, நல்ல வரனா பாருங்க, லேட் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டீங்க, எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஓகே அப்படின்னா கூட மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயதார்த்தம் முகூர்த்தம் வைத்துக் கொள்வது சிறப்பு. அதுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், தேவையில்லாத ஒரு மன கஷ்டங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லா இருங்க. மறு திருமணம் செல்வதற்கு 6 மாசம் கழிச்சு போகிறது நல்லது. 130 நாளுக்கு அப்புறம் மேக்கு அப்புறம் நீங்க மறு திருமணம் போவதற்கு சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அடுத்த திருமணத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தேவையில்லாம அதுக்கான முயற்சிகளை கைவிட்டுட்டு நமக்கு தெரிஞ்சிடுச்சு இதுக்கப்புறம் ஒரு 4 மாசம் கழிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருந்து பண்றது நல்லது. kanni rasi யில பிறந்த அம்மா அப்பாக்கள் கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பையனுடைய வாழ்க்கையோ பொண்ணுடைய வாழ்க்கையோ மாத்துறது நல்லது. தேவையில்லாம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்கலன்னா என்ன ஆகும்னா ஒரு விரக்தி வந்துடும். நம்ம நிறைய முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலையே, பையனுக்கு அடுத்த கல்யாணம் நடக்காம போயிருமோ, பொண்ணுக்கு அடுத்த கல்யாணம் நடக்காம போயிருமோ பயம் வந்துடும். பயப்படாம இருங்க, பொறுமையா இருங்க, கண்டிப்பா நடக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தலையிடாதீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்குறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பணம் கொடுக்கறது எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஏமாற்றம் வரும். கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த கமிட்மெண்ட்டுக்கும் போகாதீங்க. ஒரு பேங்க் லோன் போறேன், ஒரு ஹவுசிங் லோன் போறேன், ஒரு கார் லோன் போறேன் போனீங்கன்னா அது ஒரு தவறான செயலுக்கான ஒரு லோனா மாறிடும். அதுக்கப்புறம் அந்த அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் ஆகாது, அந்த வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை வந்துடும். இல்லை உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கையில வராது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் பண்ணா ஒரு தெளிவான முடிவு உங்களால எடுக்க முடியும். அதற்கான முயற்சிகளை இந்த kanni rasi நண்பர்கள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய பகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகும், எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாகும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதாவது பாத்தீங்கன்னா பங்காளி சண்டைகள் ஏதாவது இருந்தா அவாய்ட் பண்ணுங்க. எல்லாமே மார்ச்சுக்கு அப்புறம் பேசிக்கலாம், அவாய்ட் பண்ணுங்க. சேஃபா இருப்பீங்க, பிரச்சனைகள் பெருசாகாது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க. 135 நாள் தள்ளி போட்டே வாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனை சால்வ் ஆகி அது வந்து வெளில வந்துடுவீங்க. மொத்தத்துல kanni rasi அன்பர்கள் இந்த 135 நாட்கள்ல ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமா எடுத்துக்கலாமே தவிர முயற்சி அதிகமா செஞ்சு எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால பொறுமையா இருந்து வாழ்க்கைய வரக்கூடிய காலகட்டங்களை மாத்திக்கிறது சிறப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா ஏற்படுத்தும்.
kanni rasi அன்பர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல sani vakra nivarthi அடைகிறாரு. 6ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரம் ஆன உடனே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலையில மாற்றங்கள் வந்திருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த வேலையில ஒரு புதிதா வேலை கிடைச்சிருக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த வேலையில சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, ஒரு திருப்தியின்மை. என்னுடைய நாலேஜுக்கும் நான் இங்க வேலை பாக்குறதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் என்னமோ ஒரு இங்க வந்து தெரியாம சேர்ந்துட்டேன் அப்படின்னு. ஆனா வேலை கிடைச்ச சந்தோஷம் இருக்கும். ஆனா அங்க போய் அந்த வேலையில உங்களுக்கு ஒரு திருப்தியின்மைன்றது அந்த இடத்துல இருக்கும். அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படி இருக்கும்போது அதே இடத்துலதான் வேலை பார்ப்பீங்க. இப்போ ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல் உங்களுக்கு அங்க வந்துரும். நமக்கு உண்டான ஒரு வேலை தான் இது, இந்த அளவுக்கு வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு திருப்தியோடு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த சனி பகவான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு கொடுக்க போறார். இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய இயல்பு நிலை பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள், அடுத்து வேலை சம்பந்தமான வாய்ப்புகள், இழந்த வேலைகளை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. 6ஆம் இடம்ன்றது வேலைக்கு உண்டான ஒரு ஸ்தானம். அந்த இடத்துலயே அந்த சனியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்படாது. வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. kanni ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல அந்த வேலையில ஒரு பதவி உயர்வு, கிடைத்த வரும், அதாவது நீங்க எதிர்பார்த்த வருமானம், தேவையான அளவு இடமாற்றம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு சுறுசுறுப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல உங்களால ஒரு நிலையா இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த kanni, அதாவது இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கடன்னால நிறைய விஷயங்கள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு கைமாத்தா வாங்கின கடனே பாத்தீங்கன்னா இன்றைய பொழுது பெரிய அளவிற்கு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு 30 வயசுதான் ஆகும், இப்பதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே பார்க்க போறீங்க. அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த வாழ்க்கையவே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு இன்னுமே வாழ்ந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில அனைத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க, அந்த கேது செய்யக்கூடிய விஷயம்தான் அந்த விஷயம். ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க, அந்த குழப்பம் ஒரு நிலையான குழப்பமே கிடையாது. நீங்க சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள், நீங்க சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிலைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெம்பரரியா இருக்கக்கூடியதுதான். இது என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது. அதனால அதுல ஒரு தெளிவாக இருந்து சில விஷயங்களை மாற்றம் செய்யும் போது இந்த sani vakra nivarthi உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அதுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த 4.5 மாதங்கள். அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் kanni ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில தடுமாறி கீழே விழக்கூடிய ஒரு நேரத்திலையும் மீண்டு எழுந்து அதுல இருந்து நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று இப்படியாக அந்த வாழ்க்கையில ஒரு போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. ஒரு 50 வயதாகக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க பார்க்க வேண்டியதுன்னு எதுவுமே இல்லை. அந்த அளவிற்கு நிறைய போராட்டங்கள், நிறைய அவமானங்கள், அலைச்சல்கள், நிறைய ஒரு பண இழப்புகள் இப்படி சந்தித்த இந்த kanni rasi யில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலமாக தான் இருக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi யில இருக்கக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த kanni rasi அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலையில எப்போதுமே ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பீங்க. அந்த திறமைக்கு எப்போதுமே ஒரு வெகுமானம்ன்றது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைச்சிருக்கவும் இல்லை. இனிமேல் கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவரு முன்னோக்கி பயணிக்கிறார். 7ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கும் போது அவருடைய பார்வையாகப்பட்டது இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் 6ஆம் இடத்திற்குரிய வேலையவே செஞ்சிருப்பார். இப்ப அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா 8ஆம் பார்வை, அதாவது அவருடைய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3 மறைவு ஸ்தானங்களை அந்த பாவ கிரகம் பார்க்குது. இந்த 3 மறைவு ஸ்தானங்களை பார்க்கும்போது வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள், சில பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் kanni rasi அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அசைவ உணவை தவிர்க்கணும். அசைவ உணவை தவிர்த்தாதான் நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் அந்த சனியினுடைய பார்வை மறைவு ஸ்தானத்துல படும்போது உங்களுடைய திங்கிங் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நெகட்டிவா தான் இருக்கும். அந்த நெகட்டிவை இன்னும் பலமேற்றும் விதமாக தான் அந்த அசைவ உணவுகளும் இருக்கும். அதனால உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. எந்த அளவுக்கு அசைவ உணவுகளை நீங்க தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முடிவாகப்பட்டது ஒரு ஸ்திரத்தன்மையை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த 4.5 மாதங்களுக்கு. அதனால நல்ல வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருக்கு, தவற விடாதீங்க. சில பேருக்கு தடைப்பட்ட அந்த திருமண பாக்கியங்களும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. சில பேருக்கு டைவர்ஸ் ஆயிருக்கும். அந்த டைவர்ஸ்னால நிறைய மன உளைச்சல்ல இருப்பீங்க. அந்த மன உளைச்சல்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.